வணக்கம் நண்பர்களே. இந்தியா தற்போது இரண்டு பெரிய சர்வதேச விஷயங்களில் தலைப்பாக உள்ளது. ஒன்றில் சீனாவுடன் சமாதான முயற்சி, இன்னொன்று ரஷ்யா எண்ணெய் வியாபாரம் மூலமாக அமெரிக்காவின் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலை. அண்மையில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சீனாவின் உயர்மட்ட தூதர் வாங் யி சந்தித்தனர். இது இந்தியா சீனா எல்லை பிரச்சனைகள் தொடர்பான முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. அமைதிக்கான கட்டுரை, எல்லை வரையறைக்கான புதிய குழு, நத்துலா, லிபுலேக் போன்ற பகுதிகளில் வணிகம் மீண்டும் தொடங்கும், நேரடி விமானங்கள் மீண்டும் இயக்கம். இது எல்லை பிரச்சனையை நிவர்த்தி செய்யும் ஒரு புது முயற்சி. ஆனால் மக்கள் கேட்குறாங்க, நம்ப சாத்தியமா? சீனா நம்பக்கூடிய நாடா? மற்றொரு பக்கம் இந்தியா ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில் எண்ணெய் வாங்கி அதை பல்வேறு நாடுகளுக்கு விற்றதால $16 பில்லியன் லாபம் ஏற்பட்டதாக அமெரிக்கா கூறுகிறது. அமெரிக்கா சொல்வது என்ன?
They are just profiteering, U.S. Treasury Secretary.
இதுதான் வியாபாரமா அல்லது ஏதாவது பக்கம் ஏமாற்றப்படுகிறதா? இந்தியா கையால உண்மையில் வெற்றி பெற்றுவிட்டதா அல்லது இது ஒரு நேர்மையான வியாபாரம் அல்லவா? இந்தியாவின் சர்வதேச நிலைமை மிகவும் வலுவாக இருக்கிறது. ஆனால் இதற்கான விளைவுகள் எப்படி இருக்கும்? சீனாவுடன் உறவுகள் வலுப்படுமா அல்லது அமெரிக்கா சங்கேதங்கள் விடுமா? உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் பகிருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.